எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை தான். நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய எருதுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பாத்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவோம் வாங்க. எல்லாம் வந்து அருமையான கண்ணு, சரியான வட்டம் போட இருக்கு கண்ணுக்குட்டி. ஸோ வாங்குறதுக்கு வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அருமையா இருக்கு குட்டி. என்ன ரேட் ப்ரோ சொல்றாங்க? பதினஞ்சு சொல்லிட்டு இருக்காங்களா? ஸோ பதினஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்களா? நல்லா வந்து அருமையா இருக்கு குட்டி வந்து பாத்தீங்கன்னா காளை கண்ணு தான்.
இல்ல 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 கணக்கு தப்பா நினைச்சுக்காத. மாடு கண்ணுக்குட்டி இந்த பொண்ணு நான் வாங்கணும் முதல் பண்ண பொண்ணு நல்லா உனக்கு ஒரு மரியாதை சொன்னேன். அந்த வேலைக்கு ஆகாது.
நீ கணக்கு போட்டுக்கிற காலையில
மாடு குட்டி கேட்டுக்கிறாரு. ஏன்னா நீ கூட நான் முந்தான் தான் கொடுத்துடணும். உனக்கு நீ வந்து மரியாதைக்கு எதனா சொன்ன வியாபாரம் பண்ணணும். பதினாலாயிரம் சொன்ன அதே சொல்லி இல்ல இல்ல ஆனா மாடு
நோத்தினா ஐநூறு ரூபாய்
மாடு
பொழைக்கிறது கேக்குது. நீனா
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி வந்து வாங்கிட்டாங்க போல. என்ன ரேட்டு ப்ரோ வாங்கினீங்க? ரேட்
பன்னெண்டு பன்னெண்டு
சரியா பன்னெண்டு. ரேட் அதிகமா இல்ல?
அதிகம்தான். நம்ம ஆசைப்பட்டு வாங்குறோம்.
அதிகம் தான். ஏன்னா பண்டைக்கா இல்ல வீட்டான வளர்ப்புக்கு?
இல்லை இல்லை, ஷோவுக்கு வளர்க்கணும்.
சரி சரி.
சண்டைக்கெல்லாம் இல்லை.
இது எத்தனை மாசம் கண்ணு சொன்னாங்க?
அதை நான் கேட்கல.
கேட்கல.
அது பிடிச்சிருந்துச்சு.
புடிச்சிருச்சுன்னு வாங்கிட்டீங்க.
வீட்டான ஷோ வளர்க்குறது.
சரி சரி. பிள்ளை குளித்தெல்லாம் எடுத்துக்கோன்னு சொன்னாங்களா? பிள்ளை குளித்தி எல்லாம் எடுத்துக்குமாம்மா?
ஆ பூசா சாப்பிடுதான்.
ஆ சரி சரி.
பொட்டு பூசாலாம் நல்லா சாப்பிடுதான்.
நான் பிடிச்சிச்சுன்னு எடுத்துட்டேன் கண்ணை.
ஆமாம், நம்ம வீட்டான ஷோ வளர்க்கணும்.
எந்த ஊர் போறோம் நீங்க?
நாங்கள்
ஆம்பூர்ல இருந்து வந்தீங்க. சரி.
வீடியோ கண்டினியூஸா பார்ப்போம். வீடியோ பார்த்துட்டு உங்க வீடியோ பார்த்தோம் நிறையா.
நல்லா வந்து அருமையான மாடா இருக்கு. செனா மாடு சொல்றாங்க. ஸோ பார்க்கவே வந்து காளை மாதிரி தெரியுது. ஸோ அருமையான மாடு தான். பல்லு ப்ரோ
பல்லு கடை முளைப்பு.
கடை முளப்பு. இப்போ எத்தனை மாசம் ஆயிருக்கு சேனை?
ஆயிரத்தி ஒன்பது மாதம் ஆயிடுச்சு. அடி மாடு
இப்போ கண்ணு போகிற ஸ்டேஜ். எந்த ஊர்ண்ணா மாடு? எந்த ஊர் மாடு?
பச்சையான பள்ளி.
பச்சைங்கனப்பள்ளி, கேஆர்பி டேம் பக்கம். ஸோ அருமையா இருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா சென மாடு தான், கண்ணு போடுற ஸ்டேஜ். என்ன விலை நான் சொல்றீங்க பேர் இது?
விலை அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
அறுபத்தஞ்சாயிரம் சொல்றீங்க. ஃபைனலாக என்ன ரேட் வந்தா கொடுக்குற மாதிரிண்ணா?
ஒரு அறுபதாயிரம் வந்து கொடுக்கும்.
அறுபதாயிரம் வந்தா கொடுத்துருவீங்க. சரி சரிண்ணா. நான் உங்க ஃபோன் நம்பர் தரீங்களா? உங்க ஃபோன் நம்பர்னா?
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு ஜீரோ ஒம்பது ஐம்பது.
தொண்ணூத்தேழு எண்பத்தேழு நாற்பத்தி அஞ்சு ஜீரோ ஒம்பது ஐம்பது. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நல்லா வந்து அருமையாக இருக்கு மாடு. சென மாடு நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தீங்க. நல்லா வந்து அருமையான மாடு தான். நல்லா வந்து உடம்பு இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா. எல்லாரும் சேர்த்திக்குமாண்ணா?
என்ன கை எங்க வச்சாலும் ஒன்று பண்ணாது.
யார் வேணாலும் சரி. இது பால் எவ்வளோ கருக்கு கண்ணுக்குட்டி விட்டு?
கண்ணுக்கு விட்டு ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கலாம்.
கண்ணுக்குட்டி விட்டு அஞ்சு லிட்டர் கறக்கும் ரெண்டாயிரம் சேர்த்தி.
ரெண்டு
சரி சரிண்ணா. சரி இருங்க. ஸோ நல்லா இருக்கு. வேணா நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. நல்லா வந்து அமைதியான மாடு தான். நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு சரியா தான் இருக்கு பார்க்க வந்து இப்பயே கண்ணுக்குட்டிலே நல்லா வந்து நல்லா ஹெவியா வரும். எருது தான், அதாவது காளை. எத்தனை மாசம் கண்ணா இது?
ஒரு எட்டு மா ஒன்பது மாதம்.
எட்டு ஒன்பது மாசம் தான் ஆகும். என்ன விலைண்ணா இது?
இருபத்தஞ்சு
இருபத்தி அஞ்சு. ஸோ எட்டு ஒன்பது மாசம் கண்ணு தான். இப்பயே வந்து பாருங்க இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்குன்னுட்டு இருபத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. நல்லா வந்து ஹைட்டா இருக்கு கண்ணுக்குட்டி. நான் உங்க போன் நம்பர் தரீங்களா? போன் நம்பர்னா double nine double four five four two nine five seven.
double nine double four five four two nine five seven.
எந்த ஊர்ண்ணா நீங்க? சூளகிரி. உங்க பேர்னா?
Lokesh.
Lokesh. So அருமையான கண்ணு தான். நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. ரன்னிங்க்கும் வந்து வந்து ஆகும். ஏன்னா வந்து நல்லா வந்து கண்ணுக்குட்டி நல்லா சுறுசுறுப்பும் இருக்கு, நல்லா வந்து ஹைட்டும் இருக்கு. என்ன ரேட்னா மாடு கண்ணு?
மாடு கண்டு நாற்பத்தி ஓராயிரம் சொல்றோம்.
நாற்பத்தி ஒண்ணு. எந்த ஊர்ண்ணா நீங்க?
நாங்களும் டெய்லிகோட் பக்கம் சொல்லி
ஜெகனி ஆ ஜெகனிக்கோட்டை பக்கம். சரி, என்ன காளை கண்ணா பொட்டை கண்ணா?
கால் கண்டு.
காளை கண்ணு. நாற்பத்தி ஒண்ணு ரெண்டுமே. சரி சரி. ஸோ மாடு கண்ணோட வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. காளை கண்ணு தான். நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. உடம்பு கொஞ்சம் அதிகம் தான், மற்றபடி ஏன்னா வந்து பார்க்க அருமையா இருக்கு.
அது வந்து எருது வந்து பிடிச்சிட்டு போறாங்க. என்ன ரேட்னா அது? என்ன விலைண்ணா அது? என்ன விலை?
பதினேழு சொன்னேன்.
பதினேழரை. எத்தனை மாசம் கண்ணா இது?
ஒரு ஏழு மாசம் கண்ணா இருக்கும்.
ஏழு மாசம் கண்ணு, பதினேழரை. ஸோ அருமையா இருக்கு வந்து பாத்தீங்களா கணுக்குட்டி. நல்லா வந்து உடம்பு இருக்கு கணுக்குட்டிக்கு. பதினேழு. வந்து பொட்டை கண்ணு தான். வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க எருது. இந்த மாதிரி எருதெல்லாம் இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வாங்குறீங்கன்னு வரீங்கன்னா தாராளமா வந்து வாங்க. இந்த மாதிரி எருதுங்க வந்து எக்கச்சக்கமா இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வருவாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு ஒரு ஐம்பதுக்குள்ளே வந்து அருமையான எருதை நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம் இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். வளர்ப்பு கண்ணுக்குட்டி நிறைய இருக்கும். நம்ம வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டி தான் மேக்ஸிமம் நிறைய வந்து கவர் பண்ணுவோம். பெரிய எருதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்குள்ளே நல்லா எருதான் வாங்கிட்டு போகலாம். முப்பது முப்பத்தஞ்சு ஐம்பது அந்த ரேட்டுக்கு. ஸோ நல்லா இருக்கு ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தெரியுது பார்க்க. என்ன விலைண்ணா ஜோடி? ஜோடி என்ன விலை?
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அந்த சைடு இருக்குது நல்லா வந்து அருமையாக உடம்பு இருக்கு. நல்லா வந்து ஏறு மாடு. நான் ஏர் பழகிருக்கானா? பல்லுனா நாலு நாள் பல்லு. எந்த ஊருண்ணா? கணவாப்பட்டி கோயில். என்ன வேலைண்ணா ஜோடி இது? ஜோடி
வாங்கினது அறுபதாயிரம்.
வாங்குனது அறுபதாயிரம். ஸோ ஏர் வந்து பழகி இருக்குன்றாங்க. அருமையா இருக்கு. நல்லா வந்து ஏறு மாடு தான், விவசாயத்துக்கு வந்து அருமையா இருக்கும். அறுபதாயிரம் ஸோ வாங்கினது. ஸோ கால கண்ணு தான், அதாவது எருது தான் ஜோடி. உடம்பு கம்மி தான், ஆனால் வந்து ஏருக்கு வந்து அருமையா இருக்கும்.
என்ன பல்லாம்?
ரெண்டு பண்ணலாம்.
ரெண்டு பல்லு. எந்த ஊர் தானா?
நம்ம வட்டப்பள்ளி
வரட்னப்பள்ளி. நான் பண்டிகை எங்கேயும் போட்டு இருக்கா இல்லை?
போட்டுக்கோங்க.
போட்டு இருக்கு. என்ன விலைண்ணா?
நாற்பத்தஞ்சு
நாற்பத்தி அஞ்சு. ஸோ ரெண்டு பல்லு தான், நாற்பத்தி அஞ்சாயிரம். நல்லா இருக்கு எருது வந்து பார்த்தீங்களா. பண்டிகையில் வந்து போட்டு தான்.
போட்டுருக்கு.
என்ன ரீடிங்ண்ணா போயிருக்கு? என்ன ரீடிங் போயிருக்கு?
ஏழு சொல்கிறது
ஏழு சில்லற போயிருக்கு. நான் உங்க ஃபோன் நம்பர் தரீங்களா?
வேணுமா?
வாங்க ஃபோன் சொல்லலாம்.
Eight three double four double eight double six five zero.
Eight three double four double eight double six five zero. இது வீடியோ இருக்காண்ணா?
என்னண்ணா அது இருந்துச்சு, செல்லு ஹேங் ஆகுன்றதுனால.
இப்போ ஓடின வீடியோ இருக்கா? ஆஹா, சரி சரி. ஸோ தேவைப்பட்ட நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. தெருவில் வந்து போட்டது தான். ஏழு சில்லறை வந்து போயிருக்குன்றாங்க. ஸோ தெருவில் வந்து போட்டது தானா. ரெண்டு பல்லு நல்லா இருக்கு எருது. இப்போதான் வந்து கொம்பு லைட்டாக கம்மியாக வளர்ந்துருக்கு. லென்த்து வந்து கிடையாது கொம்பு. மற்றபடி எருது வந்து அருமையாக இருக்கு.
ஏய் யார்
இல்லை வந்து ஜோடியாக இருக்கு கண்ணுக்குட்டி. ரெண்டுமே வந்து அருமையாக இருக்கு. ஸோ அந்த சைடு இருக்கிற கண்ணுக்குட்டி வந்து சுத்தமாக இருக்கு. சுழி கிளி எல்லாமே. அந்த சைடு வந்து தனி இருக்கு பாருங்க. அது இந்த கண்ணுக்கு தான் சுழி ப்ராப்ளம். மற்றபடிக்கு அது வந்து அருமையாக இருக்கு. என்ன ரேட்னா ஜோடி?
முப்பத்தஞ்சு.
ஜோடி முப்பத்தி அஞ்சு. எத்தனை மாதம் கண்ணா? எத்தனை மாதம் ஆனா கண்ணுக்கு? மூணு மாதம் கண்ணு தான். ஸோ முப்பத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து காளை கண்ணு தான். அதாவது எருது வந்து மாடு கண்ணோட இருக்கு. நான் கண்ணை போட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு உள்ளதான் வந்து ஆகும். நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு கண்ணு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
நீ எவ்வளவு விட்டான்னு சொல்லுது.
சரி ஓகே. இது வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இந்த மாதிரி. இவ்வளவுதான். இந்த மாதிரி வந்து கண்ணு மாடு வந்து வாங்குறீங்கன்னா நீங்க வந்து ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கண்ணு மாடோட நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம் இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். வந்து பண்டையில வந்து போட்டு இருக்காங்க போல. அந்த பொட்டி இதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. ஆனா ரெண்டுமே நல்லா இருக்கு. கண்ணுக்குட்டி தெருல வந்து போட்டு இருப்பாங்க போல. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன ரேட்னா அது ஜோடி? ஐம்பத்தி அஞ்சு. எத்தனை மாசம் கண்ணுண்ணா இது? ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஜோடி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம். காலக்கண்ணு தான். ஒரு வருஷம் வந்து ஆகுதுன்றாங்க கண்ணுக்கு. இந்த வாரம் வந்து நல்லா வந்து மார்க்கெட் வந்து சேர்ந்துருக்கு, பரவாயில்ல. இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான் நிறைய வந்து இருக்கும் இந்த சைடு. எத்தனை மாசம் கண்ணா அது?
ஏன்னா
இது ஒன்றரை வருஷம் ஆகும். ஸோ நல்லா தான் இருக்கு. காலக்கண்ணு தான், ஒன்றரை வருஷ கண்ணு. என்ன விலை நான் சொல்றீங்க? இருபத்தி ஏழு. எந்த ஒண்ணா நீங்க? நீங்க பெண்ணகரம் மாட்டு வியாபாரிங்க. சரி சரி. ஸோ இருபத்தி ஏழு வந்து சொல்றாங்க கண்ணுக்குட்டி, ஒன்றரை வருஷ கண்ணு. உங்க பேர்னா? மணிகண்டன். மணி மணி. நல்லா தான் வந்துருக்கு கண்ணுக்குட்டி. இருபத்தி ஏழு. இது வந்து நல்லா வந்து லென்த்து நல்லா வந்து ஹைட் இருக்கு கண்ணுக்குட்டி. பொட்டை கண்ணு தான், கிடாரி கண்ணு. நல்லா வந்து அருமையா இருக்கு பார்க்க. எத்தனை மாசம் கண்ணா இது? ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆஹா, இதான் பண்டையில் போட்டிருக்கா இல்ல வீட்டை வளர்த்துருந்ததா? வீட்டான வளர்த்துருந்ததா. ஸோ நல்லா தான் இருக்கு கண்ணுக்குட்டி. வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து லென்த் இருக்கு, நல்லா வந்து ஹைட்டும் இருக்கு கண்ணுக்குட்டி. ஒரு வருஷம் கண்ணு சொல்றாங்க. என்ன விலை நான் சொல்றீங்க? இருபத்தி ஒண்ணு. ஸோ இருபத்தி ஓராயிரம் சொல்றாங்க.
ஸோ ஏன்னா ரன்னிங் ஓடிச்சுன்னா நல்லா வந்து லாங் ஸ்டெப்பு வைக்கும். இன்னும் வந்து நல்லா இருக்கு ஹைட்டு லென்த்து கணக்குட்டி.
ஏன் ஓட்டாங்க ஓட்டாலும் என்ன சொல்லி போயிடுவேன். நல்லா பண்ண பாரு.
பா சொல்லல.
எல்லாம் பாத்துக்க.
దడ్లంతా.
அதெல்லாம் இருந்தா தப்பு வாங்குறது தப்பு.
இருபத்தி ஆறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வாங்கிச்சா ப்ரோ? வாங்கிடுச்சா?
பேசினுக்கிறேன்.
பேசிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டு ப்ரோ வாங்குந்த? பதினோராயிரத்து அறுநூறு. எந்த ஊருக்கு ப்ரோ போகுது? எந்த ஊருக்கு போகுது? கரடிகுரி. என்ன பண்டிகைக்கா இல்லை வீட்டான் சும்மா வளர்ப்பு? சும்மா வீட்டான் வளர்ப்புக்கு. சரி சரி. ஸோ நல்லா தான் இருக்கு கணுக்குட்டி. நல்லா வந்து உடம்பு இருக்கு. வீட்டான் வளர்ப்புக்கு தான் வந்து வாங்கிட்டு போறாங்க. எல்லாமே வந்து வாங்கி வந்து வண்டி கட்டி கட்டி வச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து ரன்னிங் கண்ணுங்க தான். எல்லாம் வந்து அருமையா இருக்கு ஒவ்வொன்றும். எந்த ஊருக்கு வந்து போகுதுன்னு தெரியல. எல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணுங்க.
தனியாக செய்ய மாட்டாங்கன்னா
எல்லாம் வந்து நிறைய இருக்குங்க வளர்ப்பு குட்டிங்க.
என்ன ரேட்னா ஜோடி?
முப்பது ஒன்று சொல்கிறேன், முப்பத்தொன்று சொல்கிறேன்.
முப்பத்தி ஒன்று. எந்த ஒரு கண்ணா இதெல்லாம்?
கிளம்பலாம்.
கெலமங்கலம். ஸோ கெலமங்கலத்தை கண்ணுங்க தான். ஜோடி வந்து முப்பத்தி ஒன்று வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுனா
அது முப்பத்தி ஆறு சொல்கிறேன்.
முப்பத்தி ஆறு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, இது வந்து முப்பத்தி ஒன்று வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கெலமங்கலம் கண்ணுங்க. கெலமங்கலம் கெலமங்கலத்துலேருந்து வருதுங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து ஹைட் வரும் கண்ணுக்குட்டிங்க. நான் வந்து அந்த சைடு இருக்கிற கண்ணுக்குட்டிங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கெலமங்கலத்து சைடு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நல்லா வந்து ஹைட்டாக வரும். ஓரளவுக்கு இந்த வாரம் வந்து நல்லாவே வந்திருக்கு கண்ணுக்குட்டிங்க, பரவாயில்ல. இந்த ஜோடி வந்து அருமையாக இருக்கு. நல்லா வந்து ஏருக்கும் வந்து அருமையாக இருக்கும், பண்டைக்கும் வந்து ஆகும். அந்த மாதிரி இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன ரேட்னா அது? எழுபத்தி அஞ்சு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதா? ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ஆகக்கூடிய கண்ணுக்குட்டி தான். காளை கண்ணு எழுபத்தி அஞ்சாயிரம் ஜோடியை வந்து அருமையாக இருக்கு கண்ணுக்குட்டிங்க. நல்லா இருக்கு கிடாரி கண்ணு. ஒரு ரெண்டு வருஷம் கண்ணு இருக்கும். மானம். என்ன விலைனா? முப்பது. பல்லு போட்டுச்சா? பல்லு இல்லை. கிடாரி கண்ணு முப்பதாயிரம். அதாவது பொட்டை கண்ணு தான் ஆகும். ரெண்டு வருஷம் பக்கம் வந்து ஆகும்.
வந்து சரியான எருதா இருக்கு.
சரி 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 சரி. இல்லை, அடுத்த வாரம் கூட வாங்கிக்கலாம் விடு நீ அது.
நல்லா வந்து பாய்ச்சலோட இருக்கு எருது. எப்படி இருக்குன்னு பாருங்க எருது, சரியான எருது. எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. பார்க்கவே பயங்கரமா இருக்கு. நல்லா ஜோடியா இருந்துச்சு போல. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கு. எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து போறதில்ல மேக்சிமம். எதுவுமே வந்து இது வந்து வளர்ப்புக்கு வந்து போகாது.